வணக்கம் நண்பர்களே. இஸ்லாமிய பொற்காலம். இன்றைக்கி நாம் இஸ்லாமிய பொற்காலத்தில் பார்க்க போகிறது ஹசன் இபின் அல் ஹாய்தம். சரிங்களா? அவரோட ஃபுல் பேர் ஹசன் இபின் அல் ஹாய்தம். இதில் ஒரு நண்பர் வந்து சொல்லியிருந்தார், நம்ம அல் குராஷ்மியை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம்ல, அதில் வந்து உங்களுடைய ப்ரொனவுன்சியேஷன்லாம் தப்பு சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரொனவுன்சியேஷன் கரெக்டான ப்ரொனவுன்சியேஷன் என்னன்றதை அதில் தமிழில் போட்டிருந்தார். அவருக்கு வாழ்த்துக்கள் மற்றும் நன்றி. ஆனால் முக்கியமான ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிங்க, இது பூராமே பெயர் சொற்கள். பெயர் சொற்களுக்கு அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய எக்ஸாக்டான வார்த்தையை நம்மளால் உச்சரிக்க முடியாது, வராது. ஏன்னா அது நம்ம தாய்மொழியாக இருந்தால் மட்டும்தான், இல்லை அந்த மொழியிலேயே நமக்கு நல்ல புலமை இருந்தால் தான் அந்த உச்சரிப்பு சரியாக வரும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் ஆக்சென்ட்டுன்றது வேறு, அமெரிக்கன் ஆக்சென்ட்டுன்றது வேறு, இந்தியன் ஆக்சென்ட்டுன்றது வேறு. ஆங்கிலத்துக்கு மட்டுமே சொல்கிறேன். ஆங்கிலமே நம்ம உச்சரிக்கக்கூடிய ஆங்கிலம் ஒரு மாதிரி ஒரு உச்சரிப்பாக இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா கேரளாக்காரங்க உச்சரிக்கிறது அந்த ஓ சவுண்டு ஜாஸ்தியாக வரும். ஓரஞ்சு அப்படிம்பாங்க, நம்ம ஆரஞ்சுன்னு சொல்லுவோம், நம்ம தௌசண்டுன்னு சொல்லுவோம், சேட்டு தௌசண்ட் அப்படிம்பாரு. ஸோ உச்சரிப்பு கண்டிப்பாக 100க்கு 100% சரியாக யாராலையும் சொல்ல முடியாது. சரிங்களா? அது சொல்லுறது யாரால் சொல்ல முடியும் அப்படின்னா அந்த மொழியில் மிகப்பெரிய புலமை வாய்ந்த ஒருத்தரால் தான் அந்த தாய்மொழியில் அவங்க எப்படி உச்சரிக்கிறாங்களோ அதே அந்த மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் எப்படி உச்சரிக்கிறாங்களோ அதே உச்சரிப்போட சரியாக நம்மளால் சொல்ல முடியும், இல்லாட்டி சொல்ல முடியாது. ஸோ நான் வந்து பன்மொழி வித்தகர்லாம் கிடையாது. எனக்கு இங்கிலீஷும் தமிழ் மட்டும்தான் தெரியும், வேறு எதுவும் தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் இங்கிலீஷ் தெரிஞ்ச அளவுக்கு கூட தமிழ் நல்லா தெரியாது. அதுதான் நிஜமான விஷயம். இது பெருமைப்படக்கூடிய விஷயம் கிடையாது, வருத்தத்துக்குரிய விஷயந்தான். தாய்மொழியிலேயே வந்து ஆங்கிலத்தில் எனக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு புலமை வந்து தமிழில் இல்லைன்றது ஒரு வருத்தமான ஒரு விஷயந்தான். முயற்சி செய்கிறேன், நானும் முடிந்த அளவுக்கு தெளிவாக பேச முயற்சி செய்கிறேன். அதுக்காக வந்து நான் ஐயா சுபவீ மாதிரி பேசிடணும், அண்ணா அளவுக்கு பேசிடணும், கலைஞர் மாதிரி பேசணும் அப்படின்லாம் நினச்சோம்னா அது மிமிக்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? மிமிக்ரி மாதிரி ஆகிடும் அது. தவிர என்னுடைய ஒரிஜினாலிட்டி இல்லாமல் போயிடும். இப்பவும் பாருங்கள், ஒரிஜினாலிட்டின்னு தான் வருது. அந்த ஒரிஜினாலிட்டிக்கு அது என்னது, என்னுடைய சுயத்தன்மை, அந்த மாதிரிலாம் அந்த வார்த்தையெல்லாம் எனக்கு அது நான் யோசித்து தேடி தான் சொல்லணும். நான் உட்காந்து தமிழில் வார்த்தைகளை தேடிக்கிட்டு இருந்தேன்னு வச்சிங்களேன், கருத்து விட்டு போயிடும். அதே மாதிரி தான் இந்த அரபு சொற்களும் உச்சரிப்புகளை நான் கவனம் செலுத்தினேன் அப்படின்னா சொல்ல வந்த கருத்து போயிடும். அதனால் கருத்தை மட்டும் பாருங்கள். உச்சரிப்பு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. எல்லாருக்குமே வந்து அதான் சொன்னது, அந்த மொழியை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு மட்டும்தான் சரியான உச்சரிப்பு வரும். ஏன்னா தாய்மொழி யாருக்கோ அவங்களோட உச்சரிப்பு தான் சரியான உச்சரிப்பு. மற்றதெல்லாம் அதை கம்பேர் பண்ணி தான் அந்த உச்சரிப்பு சரியாக இருக்கான்னு பார்க்க முடியும். ஸோ அரபு மொழின்றது என்னுடைய தாய்மொழி இல்லைன்றதுனாலையும் அரபு மொழியில் எனக்கு எந்த புலமையும் கிடையாதுன்றதுனாலையும் உச்சரிப்பு கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம இவர் பார்க்க போகிறவரை பார்க்க போயிடுவோம். ஏன்னா விளக்கம் சொல்லியே நேரமாயிடும். சரியா? ஹசன் இபின் அல் ஹத்தியாம் ஹாயத்தம். இந்த ஹாயத்தம் அல் ஹாயத்தம் அப்படின்றது தான் அவரோட பேர். ஹசன் இபின், ஹசன்றது அவங்க அப்பான்றது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அந்த இபின் பின்ட், பின்ட்டுன்னா மகள்னு அர்த்தம், இபின்னா மகன் அர்த்தம். இந்த அர்த்தத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டால் போதும். உச்சரிப்பு சரியாக வரலன்னா ஒன்றும் தப்பு இல்லை. இந்த அல் ஹாயத்தம் அப்படின்றத இங்கிலீஷ்க்கு போகும்போது அல் ஹசீன் ஆயிடுச்சு. அதனால் நம்ம அல் ஹசீனே வச்சுப்போம். அது இன்னும் கொஞ்சம் உச்சரிக்க ஈஸியாக இருக்கும். இந்த அல் ஹசீனும் பார்த்திங்கன்னா பாஸ்ரான்னு ஈராக்கில் இருக்கக்கூடிய பாஸ்ரா நகரத்தில் பிறந்து வளர்ந்த ஒரு அரபு நாட்டை சேர்ந்தவர். இவர் பாரசீகத்தை சேர்ந்தவர் கிடையாது. வாழ்ந்தது பாரசீக நாடு, ஆனால் அரபு நாட்டை சேர்ந்தவர். அரபு நாட்டை சேர்ந்து இவங்க ஃபேமிலியோடு அங்கே குடியேறி அங்கேயே வாழ்கிறவங்க. அங்கேயே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. மிகப்பெரிய அறிவாளி, மிகப்பெரிய கல்வி கேள்விகளில் தேர்ச்சி பெற்றவர். எல்லா அந்த காலத்தில் அந்த ஹவுஸ் ஆஃப் விஸ்டம்லலாம் போய் உட்காந்து நிறைய படித்து நிறைய அறிவை வளர்த்து கொண்டவர். இவர் வந்து என்ன பண்ணுறாங்க, ஈஜிப்டில் இருக்கக்கூடிய ஃபாத்திமிட் கலீஃபாவிலேருந்து கூப்பிட்றாரு. அவர் பேர் அல் ஹக்கீம்னு பேர். இந்த ஃபாத்திமிட் கலீஃபான்றது யாருன்னு கேட்டிங்கன்னா வேற ஒன்றும் இல்லை, முகமது நபியோட மகளாகிய ஃபாத்திமாவோட வம்சத்தில் வந்த கலீஃபாக்கள். இவங்க வந்து எகிப்து நாட்டில் கைரோ நகரத்தில் தான் இருந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த அல் ஹக்கீம்ன்றவர் என்ன பண்ணுறாரு, இவர் ஒரு மிகப்பெரிய ஃபேமஸான சிவில் இன்ஜினியர், மிகப்பெரிய கட்டடங்களை கூட அனாவசியமாக கட்டக்கூடியவர். அதனால் என்ன பண்ணுறாரு, நீங்கள் வாங்க எங்கள் ஊருக்கு வந்து, எங்கள் ஊரில் வந்து என்ன பிரச்சனைனா நைல் நதியில் வருஷம் வருஷம் வெள்ளம் வந்துடுது. வெள்ளம் வந்தால் என்ன ஆகுது, தண்ணி வந்து தன்னுடைய கட்டுப்பாடே இல்லாத அளவுக்கு கடாமுடான்னு வந்து மொத்தமாக பக்கத்தில் இருக்க ஊருக்கெல்லாம் ரொம்ப சேதாரமாகுது. ஒரு டேம் கட்டி தண்ணியை ரெகுலேட் பண்ணிட்டோம்னா எவ்வளோ வெள்ளம் வந்தாலும் நம்ம ஒரே சீராக திறந்து விட்டு மக்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் தண்ணி போகும். அந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணலான்னு வச்சுருக்குறோம். இப்போ கூட அந்த இடத்துல இருக்குது டேம் இருக்குது, ஆஸ்வான் அப்படின்ற பகுதியில் அந்த டேம் இருக்குது. அதான் அவர் கட்டின டேம் இல்லைங்க, அது இப்போ லேட்டஸ்ட்டாக கட்டின டேமு. சரி, இவர் என்ன பண்ணார், டேம் கட்டினாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ கட்டுறதுக்காக இவரும் கிளம்பி போயிட்டார். நேராக இவருக்கு என்ன தெரியும், ஒரு நதி, அந்த நதியில் குறுக்க ஒரு டேமை கட்டணும் அப்படின்னு ராஜா கூப்பிட்றாரு. போய் இடத்த பார்ப்போம், அளந்து கலந்து பார்த்து என்ன எஸ்டிமேஷன் போட்டு எஸ்டிமேட்டை போட்டு கொடுத்து ஆளுங்களை வச்சு கட்டிடலாம் அப்படின்ட்டு தான் போகிறார்.
போய் அங்கே போய் பார்த்தா ஃபீல்டு விசிட்னு ஒன்று இருக்குல்ல, ஃபீல்டில் நேராக போய் அந்த இடம் எப்படி இருக்குன்னு எல்லாம் பார்த்துட்டு உட்காந்து எல்லாம் கணக்கு போட்டு பார்த்தா வாய்ப்பே இல்லை ராசா அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். கட்ட முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ அந்த அன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பம்னு ஒன்று இருக்குல்லங்க, இன்றைக்கி இருக்க தொழில்நுட்பத்தை வச்சு கட்டிட்டாங்க. அதே இடத்துல கட்டியிருக்காங்கன்னு வச்சிங்களேன், அந்த ஆஸ்வான்ற இடத்துல. இவருக்கு அந்த காலகட்டத்தில் இருந்த தொழில்நுட்பத்தை வச்சு எல்லாம் யோசித்து என்ன பிளான் போட்டு எப்படி பார்த்தாலும் ப்ராக்டிக்கலி not possible அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ராஜா கிட்ட போயிட்டு இப்போ போய் ப்ராக்டிக்கலி not பாசிபிள்னு சொன்னால் என்ன பண்ணுவார்? வெளுத்துருவார் அப்படின்னு தெரியும். அதனால என்ன பண்ணிட்டார், பைத்தியம் பிடிச்ச மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிட்டார். எப்படி நல்ல சுய நினைவோடு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் போட்டு வெளுப்பாங்க, எதுக்குடா வம்பு அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ திடீர்னு மென்டலான மாதிரி பைத்தியம் பிடிச்சிருச்சு அப்படின்னு நடிக்க ஆரம்பிச்சிட்டார். ராஜாவுக்கு ஒரே குழப்பம், இந்த ஆள் உண்மையிலே பைத்தியமா இல்லை பைத்தியம் மாதிரி நடிக்கிறானா, இங்கேருந்து ஓடி போயிடலான்னு பார்க்குறானா, அவங்க சொந்த ஊருக்கு போயிடலாமான்னு பார்க்குறானா அப்படின்னு சொல்லி ஒரே குழப்பம். எதுக்கு வம்பு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தூக்கி ஹவுஸ் அரெஸ்ட்டில் போடு அப்படின்ட்டார். எப்படி பைத்தியமாகவே இருக்கட்டும், பைத்தியம் வெளியே போகக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே இரு அப்படின்னு சொல்லி ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வீட்டில் வச்சுட்டாங்க. பல காலமாக அந்த காலிஃபா சாவர வர அவர் அங்கேயே தான் இருக்கிறார், எது ஹவுஸ் அரெஸ்ட்லேயே தான் இருக்கிறார். அதுக்கப்புறம் அவர் அந்த காலிஃபா இறந்ததுக்கப்புறம் அவர் பையன் வந்து ரிலீஸ் பண்ணிடுறாருன்னு வச்சிங்களேன். அவர் பையன் வந்து இவர்கிட்ட வந்து சீடராக வேலை படித்தவர். யார்? காலிஃபாவோட இளவரசன் இருப்பார்ல, அவர் இவர்கிட்ட படித்தவர். அதுக்கப்புறம் இப்போ கூப்பிட்டு ஆசிரியரே என்ன நடந்தது சொல்லுங்கள் அப்படின்னா, இல்லைப்பா அப்பாட்ட சொன்னால் என்ன நடக்கும்னு தெரியல, பயமாக இருந்துச்சு. சரி பரவாயில்ல போங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் அவர் காலிஃபா இறந்ததுக்கப்புறம் தான் அவரை ரிலீஸ் பண்ணுறாங்க. ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் அப்புறமா அந்த நகரத்தை ஊரை விட்டெல்லாம் போகலை, அவர் அங்கேயே இருந்து பழகிட்டோம் அப்படின்றதுனால அந்த ஊர்லேயே செட்டில் ஆகிட்டார். எகிப்து நாட்டிலே செட்டில் ஆகி அங்கேயே இறந்தும் போயிட்டாருன்னு வச்சிங்களேன். இந்த ஹவுஸ் அரெஸ்ட்டில் இருந்த காலகட்டம் அவருக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கு. என்னென்னா எங்கேயுமே போக மாட்டார்ல, வீட்டுக்குள்ளேயே இருப்பார், புத்தகங்கள் இருக்கும், படிப்பார், சாப்பாடு வேலை வேலைக்கு சாப்பாடு வந்துடும். ஸோ உள்ளே உட்காந்துக்கிட்டு இருந்திருக்கிறார்ல, அந்த டைமில் உட்காந்து தான் அவர் ஆப்டிக்ஸ், ஒளியியல் தத்துவம்னு இப்போ சொல்கிறோம்ல ஃபிசிக்ஸில் தமிழில் அதுக்கு என்ன பேருன்னு தெரில, ஆப்டிக்ஸ் தான் எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் பேர், மேபி ஒளியியலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒளியியலை பற்றி ஒரு புஸ்தகம் எழுதுகிறார். அந்த புஸ்தகத்தோட பேர் வந்து கிதாப் அல் மனாசிர் அப்படின்னு பேர். இந்த கிதாப் அல் மனாசிர் தான் வந்து அந்த கால, அதாவது கிபி 1000வது வருடங்களில் சயின்ஸில் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை புரட்டி போடுது. ஏன்னா அதுக்கு முன்னாடி கிரேக்க தத்துவங்களில் அரிஸ்டாட்டில், டாலமி அவங்க காலத்துலேருந்து இருக்கக்கூடிய தத்துவங்கள் பூராமே எப்படி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, இப்படிலாம் ஒரு கான்செப்ட் வச்சுருந்தாங்களா அப்படின்னு யோசித்து பார்த்தீங்கன்னா நமக்கே தலை சுத்தும். ஒளின்றது எப்படின்னு ரெண்டு வகையாக சொல்லியிருக்காங்க. ஒன்று என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம கண்ணை திறந்து பார்த்தோன்னே கண்ணில் இருந்து ஒரு ரேஸ் போகுது, எமிஷன் தியரி அப்படிம்பாங்க அதை.
எமிஷன் தியரியில் என்ன சொல்லுவாங்கன்னா, கண்ணை டாலமி அரிஸ்டாட்டில் காலத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, கண்ணை திறந்து பார்த்தா கண்ணில் இருந்து ஒரு ஒளி போய் அந்த பொருள் மேலே படுது, அந்த படுறதுனால தான் நமக்கு அந்த உருவம் கண்ணுக்கு தெரியுது அப்படின்னு ஒரு தியரி. இன்னொரு தியரி, அதை விட கேவலமான தியரி என்னென்னா, நம்ம கண்ணுக்குள்ளே இருந்து கண்ணுக்கு தெரியாத கைகள் இருக்குது, அதுதான் எமிஷன் தியரி. ஏன்னா என்ன, கை மாதிரி ஒரு பொருள் போகும், அது போய் அந்த பொருளை தடவி பார்த்து அது இந்த உருவத்தில் இருக்குது, இந்த கலரில் இருக்குன்னுலாம் கண்டுபிடிக்கும் அப்படின்றது தான். அந்த மாதிரி ஒரு மொக்கையாக ஒரு தியரி வச்சுருந்தாங்கன்னு வச்சிங்களேன். அட்லீஸ்ட் கிரேக்க மக்களுக்கு வந்து, கிரேக்கர்கள்னு இல்லை, எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் புரியலைன்னா அதை புரிஞ்சிக்க முயற்சி செய்வோம். அப்படி புரிஞ்சிக்க முயற்சி செஞ்சதில் தான் அவர் ஆப்டிக்ஸை வந்து இப்படி கண்டுபிடிக்கிறார். இவர் எனக்கு தெரிஞ்சு எப்படி கண்டுபிடிச்சிருப்பாருன்னு நான் யோசிக்கிறேன்னா, இவர் தான் முதல்ல என்ன சொல்கிறாரு, ஒளினே ஒன்று இருக்குப்பா, ஒளின்னு ஒரு கதிர்வீச்சு மாதிரி ஒன்று இருக்குது, அது வந்து ஒரு ஒரு பொருளில் இருந்து நம்ம கண்ணுக்குள்ளே வந்து உழுவுது அப்படின்றார். அப்படின்ற கான்செப்டை இப்போ நம்ம எது சயின்ஸுன்னு நம்புகிறோமோ இதை அவர் தான் முதல்ல கண்டுபிடிச்சி சொல்கிறாரு. எப்போ கிபி 1000த்துலேயே சொல்லிட்டார். அந்த அதாவது இப்போ உள்ள சயின்ஸில் நம்ம எப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி வரி வரியாக சொல்கிறார். என்ன ஆகுதுன்னா, ஒளின்னு ஒன்று இருக்குது, அந்த ஒளின்றது சூரியன்லேருந்து வருது. அந்த சூரியன்லேருந்து வர்ற ஒளி வந்து ஒரு பொருள் மேலே பட்டு நம்ம கண்ணுக்குள்ளே போகுது. கண்ணுக்குள்ளே போகும்போது உள்ள உருவமாக அது மாறுது. அதை வந்து கேமரா அப்சிக்யூரா அப்படிம்பாங்க. கேமரா அப்ஸ்கியூரா அப்படிம்பாங்க. கேமரா அப்ஸ்கியூரானா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒன்றும் கிடையாது, ஒரு டப்பா மாதிரி வச்சுக்கிட்டு இந்த டப்பாவில் ஒரு இடத்துல ஒரு ஓட்டையை போட்டு, ஒரு சின்ன ஒரு ஓட்டையை போட்டோம்னா, இந்த பக்கத்தில் ஒரு எண்ணெய் தடவுன ஒரு பேப்பரை வச்சிட்டோம்னா, இந்த டப்பாவை எந்த பக்கம் திருப்பி வச்சுருக்கீங்களோ அதுக்கு எதிரில் என்ன பொருள் இருக்கோ அந்த பொருள்லேருந்து வர ஒளி அந்த ஓட்டை வழியாக உள்ளே போய் திருப்பி இங்கே வெளியே வந்து இந்த பேப்பர் இருக்குல்ல, இந்த பேப்பரில் தலைகீழாக ஒரு உருவமாக தெரியும் அப்படின்றத ப்ராக்டிக்கலாகவே செஞ்சே காமிச்சிருக்கிறார். அதாவது என்ன சொல்கிறது, தியரி மாதிரிலாம் அவர் சொல்லலை, ப்ராக்டிக்கலாக. ஏன்னா அவரே ஒரு இன்ஜினியர், ஒரு கருவியை செஞ்சு அவர் செஞ்ச அந்த கருவியை தான் கேமரா அப்ஸ்கியூரான்னு சொல்கிறது. லென்ஸ் எல்லாம் தேவை கிடையாது, லென்ஸ் எல்லாம் இல்லாமையே சும்மா ஒரே ஒரு பின் ஹோல், அது பேரே பின் ஹோல் கேமரான்னு சொல்லுவாங்க. நீங்கள் வீட்டில் கூட பசங்களுக்கு சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி செஞ்சு காட்டலாம். இல்லைனா ஒரு சாதாரண கடையில் வைக்கிற லென்ஸ் இருக்குல்லாங்க, அந்த லென்ஸை சும்மா பின்னாடி ஜன்னல் எதையாவது திறந்து வச்சுட்டு இந்த பக்கத்தில் இருக்க ஒரு ரூம், ஒரு ஹால்லையோ ஒரு ரூம்லேயோ அந்த செவுத்து பக்கத்தில் அந்த லென்ஸை கொஞ்சம் முன்னா பின்னா அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னு வச்சிங்களேன், அந்த ஜன்னலுக்கு இப்போ வெளியே என்ன உருவம் தெரியுதோ அந்த உருவம் இங்கே வந்து இங்கே தலைகீழாக தெரியும். அந்த இடத்துல ஒரு மரம் இருந்ததுன்னா அந்த மரம் இந்த செவுத்துல வந்து தலைகீழ தெரியும். இல்லைன்னா ஒரு கார் நிற்கிதுன்னா அந்த கார் தலைகீழ தெரியும். இந்த மாதிரி இல்லை ஒரு நீளமான ஒரு டப்பா செஞ்சு அதில் முனையில் ஒரு சின்ன ஹோல் போட்டு பின்னாடி ஒரு எண்ணெய் தடவுன பேப்பர், இந்த பட்டர் பேப்பர்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒரு பேப்பர், டிரான்ஸ்லூசண்ட்டாக இருக்கணும், டிரான்ஸ்பேரண்ட் கிடையாது. டிரான்ஸ்பேரண்ட்னா கண்ணாடி, பேப்பர்னால் ஒபேக், அதில் ஒளி ஊடுருவாது. ஒளி கசியக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய மாதிரி ஒரு பேப்பரை வச்சுட்டு இப்படி வச்சிங்கன்னா அந்த தூரத்தில் இருக்க உருவத்தில் ஏதாவது ஒரு உருவம் இந்த பின்னாடி இருக்க அந்த பேப்பரில் வந்து தெரியும். இதை வந்து கேமரா அப்ஸ்கியூரான்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இதை வந்து கிபி 1000த்துலேயே அவர் கண்டுபிடிச்சி சொன்னது மட்டும் இல்லை, நம்ம கண் இப்படி தான் வேலை செய்யுது. நம்ம கண்ணுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா அந்த கண் கருவிழிக்கு நடுவில் இன்னொரு சின்னதாக ஒரு கண்ணில் ஒரு பியூப்பான்னு சொல்கிறோமே, அந்த பியூப்பா இருக்குது பார்த்திங்கன்னா, அது வழியாக தான் ஒளி உள்ளே போய் உள்ள தலைகீழாக ஒரு உருவமாக விழும். கண்ணுக்குள்ளே உள்ள விழித்திரைன்னு ஒரு திரை மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கணும். கண்ணை ஓப்பன் பண்ணி அவரால் பார்க்க முடியல. ஆனால் படம் வரைஞ்சி காமிச்சிருக்காரு. இந்த படத்தை பாருங்கள். படம் வரைஞ்சி காமிச்சு என்ன சொல்லியிருக்காரு, இந்த உருவம் அப்படியே நேராக வந்து இந்த கேமரா நான் செஞ்சு வச்சுருக்க பாக்ஸில் எப்படி இருக்கோ அதே மாதிரி கண்ணுக்குள்ளே போய் உருவமாக உழுது. அப்புறம் பைனாகுலர் விஷன் எப்படி அப்படின்னு கேட்டால் அதுக்கும் அந்த படத்தில் பார்த்த மாதிரி விளக்கமும் சொல்லிடுறாரு. ரெண்டு கண்ணிலேருந்து வந்து உழக்கூடிய உருவங்கள் மறுபடியும் இணைக்கப்பட்டு பின்னாடி மூளைக்கு போகுது, அதனால தான் நமக்கு கண்ணு தெரியுது அப்படின்னு இன்றைக்கி என்ன சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி சொல்லுதோ இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்கு உண்டான எல்லா விளக்கத்தையும் தெள்ள தெளிவாக எடுத்து விளக்கமாக அவர் எழுதி வச்சிருக்கிறார். அந்த கிதாப் அல் மனாசிர் அப்படின்ற புத்தகத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லி வச்சிருக்கிறாருன்னு வைங்க. சரி, இது மட்டும் தான் கண்டுபிடிச்சாரான்னு பார்த்தா இது மட்டும் அவர் செய்யலை. இதோட சேர்த்து ஆங்கிலத்தில் வந்து ரிஃப்ராக்ஷன் அண்ட் ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தமிழில் சொல்கிறதா இருந்தால் ஒளி சிதறல், இன்னொன்று வந்து ஒளி விலகல். ஒளி சிதறல் வேறு, ஒளி விலகல் வேறு. ரிஃப்ளெக்ஷனுக்கு என்னன்னு தெரியல. பிரதிபலிப்பு, ஒளி பிரதிபலிப்பது. அதாவது ஒரு பொருள் மேலே வெளிச்சம் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி பிரதிபலித்து நம்ம கண்ணுக்குள்ளே வந்து விழும். அது ஒரு வகையான ஒளியோட குணம். இன்னொன்று ரிஃப்ராக்ஷன். ஒரு கண்ணாடி மாதிரி ஒரு கட்டி வச்சுட்டு ஒரு லைட் அடிச்சிங்கன்னா அந்த லைட் வந்து விலகும், அப்படி விலகி போகும். அப்படி விலகி போகிறது தான் ஒளி விலகல் அப்படின்னு சொல்கிறது. அந்த ஒளி விலகலுக்கு வந்து ஒரு நல்ல உதாரணம் பார்த்திங்கன்னா, ஒரு கண்ணாடி டம்ளர் ஒன்று எடுத்துக்கங்க. அந்த கண்ணாடி டம்ளருக்கு பின்னாடி ஒரு பேனாவையோ ஏதாவது ஒரு ஆரோ மார்க் இப்படி போகிற மாதிரி வைங்களேன், வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஆரோ இந்த பக்கம் போகிற மாதிரி தெரியும். அதில் தண்ணி ஊற்றுங்க, அந்த ஆரோ அப்படியே திரும்பிடும், ரிவர்ஸாக இந்த பக்கம் காட்டும். முதல்ல ரைட் டு லெஃப்ட்டு போகிற மாதிரி ஆரோ போட்டு வச்சுருந்தீங்கன்னா எம்டி கண்ணாடி டம்ளரில் அதில் தண்ணியை ஊற்றுனீங்கன்னா தண்ணியை ஊற்றுனோடனே இந்த ஆரோ வந்து ரிவர்ஸ் ஆகி திரும்பிடும். இது வந்து ரிஃப்ராக்ஷன் அப்படின்னு சொல்கிறது, ஒளி விலகல். ஒளி வந்து ஒரு கடினமான ஒரு ஒளி ஊடுருவக்கூடிய ஒரு பொருள் வழியாக ஊடுருவி போகும்போது தன்னுடைய நேர்கோட்டு பாதையிலேருந்து விலகி போகும். அது ஒவ்வொரு பொருளுக்கும் அந்த விலகக்கூடிய கோணம் வந்து வித்தியாசமாக இருக்கும். அந்த பொருளின் தன்மையை பொறுத்து அது எவ்வளோ தூரம் எத்தனை கோணத்தில் விலகுது அப்படின்றது மாறும் அப்படின்றதையும் இவர் தான் கண்டுபிடிச்சி சொல்கிறார். அப்புறம் ஒளி சிதறல்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் நம்ம சொல்லக்கூடிய வானவில். இந்த வானவில்ல இத்தனை கலர் ஏன் வந்துச்சு அப்படின்னு சொன்னால், இந்த ஒரு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒளி சிதறப்பட்டு இத்தனை கலராக மாறுது அப்படின்றதையும் அவர் தான் கண்டுபிடிச்சி சொல்கிறார். அதுக்கு முன்னாடிலாம் எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருந்தாங்க, வானவில்ன்றது சொர்க்கத்துக்கு ஏறி போகிற ஒரு ஏணி போல் இருக்குது, அப்படியே போய் ஏறி அப்படியே சொர்க்கத்துக்கு போயிடலாம் <laughs> அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி தான் ஏதோ கதை நினச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன். பைபிளில் கூட வருமே, இனிமேல் மனிதர்களை நான் அழிக்க மாட்டேன், மனிதர்களை அழிக்கலான்னு எனக்கு தோணும் போதெல்லாம் வானவில் வந்ததுன்னே வானவிலை பார்த்தோன்னே ஞாபகம் வந்து நான் மழையை நிப்பாட்டிடுவேன் அப்படின்னு. வானவிலை பார்த்தோன்னேலாம் மழை நிற்கல, அது வந்து அந்த லைட்டு போய் அந்த இடத்துல செதறி செட்டில் ஆகிறதுக்குள்ளே மழை நின்றுது, அவ்வளோதான். அதான் மழையோட துளி இருக்குது பார்த்தீங்களா, அந்த நீர் துளியில் ஒளி ஊடுருவி போகும்போது ஒளி சிதறல் ஏற்பட்டு வானவில் நிறங்களாக நமக்கு தெரியுது. ஸோ இந்த வானவில்ல ஏன் இப்படி நிறங்கள் வந்துச்சு அப்படின்றதையும் அவர் தான் சொல்லி கண்டுபிடிச்சி சொல்கிறாரு. ஒளி விலகல், ஒளி சிதறல் எல்லாத்தையுமே இப்போ அவர் கண்டுபிடிச்சி சொன்னதுக்கப்புறம் அந்த ஆப்டிக்ஸில் வந்து நம்ம ஒன்றும் பெருசாலாம் வேறு புதுசாக எதுவுமே கண்டுபிடிக்கலைங்க. நம்ம இப்போ ஃபிசிக்ஸில் போய் ஆப்டிக்ஸ்ன்ற சப்ஜெக்டில் என்ன படிக்கிறோமோ அவ்வளவுமே இவர் கண்டுபிடிச்ச விஷயந்தான், வேறு எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் அதில் இப்போ வேறு விஷயங்கள்லாம் வந்திருக்குன்னு வைங்களேன். ஆனால் பேசிக்காக நம்ம படிக்கக்கூடிய எல்லா ஆப்டிக்ஸ் தியரியுமே இவர் கண்டுபிடிச்சி சொன்ன தியரி தான். இந்த அல் ஹசீன் அப்படின்ற இவர் கண்டுபிடிச்சி சொன்ன தியரியை தான் இன்றைக்கும் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம், படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். எல்லா நம்ம மட்டும் இல்லை, உலகம் பூராமே ஆப்டிக்ஸுக்கு அவர் தான் ஜித்துன்னு வச்சுக்கலாமா, the father of optics இவர் தான். அதுக்கு முன்னாடிலாம் இப்படி தான் நினச்சிட்டு இருந்திருக்காங்க. கண்ணுக்குள்ளே இருந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு கை நேராக போய் பொருள்களை தொட்டு பார்த்து இந்த உருவத்தில் இருக்குது, இந்த நேரத்தில் இருக்குது அப்படின்னு கண்ணு நம்ம மூளைக்கு சொல்லுவோம். அதை குறுக்க யாராவது வந்துட்டாங்கன்னா அந்த கை கட்டாயிடுது, அதனால தான் அந்த இதை தொட முடியல. ஆனால் உண்மையிலே பொருளில் இருந்தால் வெளிச்சம் நம்ம கண்ணுக்குள்ளே வருதுன்றதை இவர் தான் கண்டுபிடிச்சி சொல்கிறார். சரி, இது மட்டும் தான் கண்டுபிடிச்சாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சயின்டிஃபிக் எக்ஸ்பெரிமெண்டல் தியரி அப்படின்றத அவர் தான் முதல்ல சொல்கிறார். சயின்டிஃபிக் எக்ஸ்பெரிமெண்டல் கான்செப்ட் அப்படின்றது என்ன கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 11, 12ஆம் வகுப்புல வரக்கூடிய வேதியியல் பாடங்கள்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு லைன் வந்து அடிக்கடி வரும். அதோட தமிழ் வார்த்தை எனக்கு தெரியல, இங்கிலீஷில் சொல்கிறேன். At the same conditions of temperature and pressure அப்படின்னு வரும். ரெண்டு விஷயம் செஞ்சு பார்த்தோம். செஞ்சு பார்க்கும்போது, அதாவது ஒரு பொருள் கூட இன்னொரு பொருளை மிக்ஸ் பண்ணி என்ன வருதுன்னு பார்த்தோம். அதே மாதிரி அந்த பொருள் கூட வேறு ஒன்றை மிக்ஸ் பண்ணி பார்த்தோம். அப்படி பார்க்கும்போது என்ன ரிசல்ட் வந்துச்சுன்றதை வச்சு ஆன்சர் எழுதுகிறோம். அப்படி எழுதும்போது இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை எப்படி செஞ்சோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, at the same conditions of temperature and pressure, ஒரே அளவுக்கான உஷ்ண நிலையும் ஒரே அளவுக்கான காற்று அழுத்தமும் இருக்கிற மாதிரி வச்சு செஞ்சோம். கேஎஃப்சியில் வர்ற சிக்கன் மட்டும் ஏன் எல்லா கடையிலையும் எந்த ஊரில் போய் வாங்கினீங்கனாலும் ஒரே மாதிரி இருக்குது? ஏன்னா அதுக்குன்னு அவங்க ஒரு அடுப்பு வச்சுருக்கிறாங்க, சரிங்களா? ஏன் நம்ம இப்போ சிக்கன் பொரிக்கிறதுனா நம்ம பொரிக்கிற மாதிரிலாம் கிடையாது. அது வந்து குக்கர் மாதிரி இருக்கும். குக்கர் போட்டு மூடிடுங்க, உள்ளே எண்ணெயை ஊற்றிட்டு வெளியே கரண்ட் மூலமாக தான் அதை வந்து அந்த ஹீட்டர் வந்து கேஸ் ஹீட்டர் கிடையாது, எலக்ட்ரிக் ஹீட்டர் அது. அந்த எலக்ட்ரிக் ஹீட்டரில் என்ன பண்ணிடுறேன்னா, டெம்பரேச்சரை செட் பண்ணிட்டாங்கன்னா, இப்போ வந்து சே ஃபார் எக்ஸாம்பிள் 95 டிகிரி அப்படின்னு செட் பண்ணிட்டாங்கன்னா, அந்த எண்ணெய் எப்போவுமே 95 டிகிரிலேயே சூட்டில் இருக்கும். அந்த சூடு ஏறவும் செய்யாது, இறங்கவும் செய்யாது. அந்த சூடு இறங்கின உடனே சர்ன்னு இந்த என்ன பண்ணும், இந்த எலக்ட்ரிக் ஹீட்டர் வந்து ஹீட்டை கூட்டி 95 டிகிரி கொண்டாந்து நிப்பாட்டி வச்சிடும். இப்போ நம்ம ஏசி போடுறோம்லங்க, ஏசியில் வந்து 24 டிகிரி செட் பண்ணிட்டோம்னா என்ன ஆகுது, அது பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். 24 டிகிரி வந்தோடனே ஆஃப் ஆகி நின்றுக்கும். அப்புறம் வெயிட் பண்ணிட்டே இருக்கும். மறுபடியும் டெம்பரேச்சர் ஏறிச்சுன்னா மறுபடியும் ஆன் ஆகி 24 டிகிரி கொண்டு வரும்ல. அதே மாதிரி தான் கேஎஃப்சியில் என்ன பண்ணுவோம், அந்த டெம்பரேச்சர் அந்த நான் குத்துமதிப்பாக சொல்கிறேன் 95 டிகிரின்னு, அந்த 95 டிகிரிலேயே இருக்கும். உள்ள ப்ரெஷரும் அந்த எண்ணெய் ஆவியாகி ஆவி வரும் பார்த்தீங்களா, அந்த ஆவி வர்ற ப்ரெஷரும் ஒரே ப்ரெஷரில் வச்சுருக்கும். ப்ரெஷர் அந்த சிக்கனில் இருக்க ஈரம்லாம் ஆவியாகி வெளியே வந்ததுன்னு வச்சுக்கோங்க, ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகும்ல. ஆகும்போது அதில் ஒரு சின்ன அவுட்லெட் இருக்கும். அந்த அவுட்லெட் வழியாக காற்று வெளியே போயிடும். அந்த ப்ரெஷரும் ஒரே ப்ரெஷரில் இருக்கும், டெம்பரேச்சரும் ஒரே டெம்பரேச்சரில் இருக்கும். கரெக்டாக 15 நிமிஷம் சூடு பண்ணிவிட்டு வெளியே எடுத்துட்டாங்கன்னா அதே பதத்தில் இருக்கும். உலகம் பூரா எங்கே போய் கேஎஃப்சி சிக்கன் வாங்கினாலும் ஒரே பதத்தில் எப்படி கிடைக்குதுன்னா இதுதான் காரணம். இந்த same conditions of temperature and pressure அப்படின்றது இருக்குது பார்த்தீங்களா. இந்த கான்செப்டை இவர் தான் முதல்ல கொண்டாடுறாரு. எப்படி இந்த கான்செப்டே இவர் தான் முதல்ல சொல்கிறார். ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை செய்யும்போது அந்த சுற்றுப்புற சூழ்நிலைகள் ஒரே மாதிரி வச்சுக்கிட்டு செய்யணும். அப்படி செஞ்சால் மட்டும்தான் ரிசல்ட் வந்து கம்பேர் பண்ணி பார்க்க முடியும். இரும்புக்கு எவ்வளோ இருக்குது டென்சிட்டி, செம்புக்கு எவ்வளோ டென்சிட்டி இருக்குது, வெண்கலத்துக்கு எவ்வளோ டென்சிட்டி இருக்குதுன்னு இதெல்லாம் தனித்தனியாக கண்டுபிடிக்கணும்னா இந்த சுற்றுப்புற அந்த என்விரான்மெண்ட்டுன்னு சொல்கிறோமே, எக்ஸ்பெரிமெண்டல் கண்டிஷன்ஸ், அந்த எக்ஸ்பெரிமெண்டல் கண்டிஷன்ஸ் ஒரே மாதிரி இருக்கணும். டிசம்பர் மாதம் அடமழை காலத்தில் செய்கிற எக்ஸ்பெரிமெண்ட்டில் வேறு ரிசல்ட் வந்துடும். மே மாதம் ஃபுல் சம்மரில் அதே எக்ஸ்பெரிமெண்ட்டை செஞ்சால் வேறு ரிசல்ட் வந்துடும். ஸோ ஒவ்வொரு டைமும் வேறு வேறு ரிசல்ட் வருன்றதுனால அந்த எக்ஸ்பெரிமெண்ட் செய்யக்கூடிய ரூமை வந்து ஒரே ஒரு டெம்பரேச்சர் கண்டிஷன்லையும் ப்ரெஷர் கண்டிஷன்லையும் வச்சுக்கிட்டு தான் வேலை செய்யணும் அப்படின்ற சயின்டிஃபிக் மெத்தடையும் 1000 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டார். இதுதான் ஆச்சரியமான விஷயம். அதாவது இந்த சயின்ஸ் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய என்ன சயின்ஸோ இதில் கிட்டத்தட்ட ஒரு 70% கண்டுபிடிப்புகள் பூராமே இந்த இஸ்லாமியர் காலத்திலே வந்துருச்சு. இவர் அதுக்கு அது மட்டும் இல்லைங்க, ஆண்ட்ரோமிடா கேலக்சின்னு நம்ம சொல்கிறோமே, மில்கி வே சொல்கிறோமே, இது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டார். இந்த இடத்துல இப்படி ஒரு மேக கூட்டம் மாதிரி நட்சத்திரங்கள் இருக்குது, அதுக்கு பேர் அவர் வைக்கலை, அது வந்து ஆண்ட்ரோமிடா கேலக்சின்னு இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த பால்வெளின்னு சொல்கிற மாதிரி மில்கி வே இதையும் இருக்குன்றதையும் கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனால் என்ன ஒன்று பாவம், அவரும் அந்த காலத்தில் தப்பாக தான் நம்பிக்கிட்டு இருந்திருக்கிறார். இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனால் பூமி தான் நடுவில் இருக்குது, சுற்றி தான் மற்ற பிளானட்லாம் சுற்றுது, எல்லாம் வட்ட வடிவில் சுற்றுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாருன்னு வச்சிங்களேன். அது ஒரு இடம் தான் அவர் கோல் வாங்கின இடம். ஆனால் அப்போ கூட ஒரு சின்ன அட்வான்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாடிலாம் என்ன சொல்லிட்டு இருந்தேன், பூமி வந்து தட்டையாக இருக்குது அதுலாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. இவர் வந்து தட்டையாலாம் இல்லை, உருண்டையாக தாங்க இருக்குது, உருண்டையாக அந்தரத்தில் மிதக்குது, அதை சுற்றி எல்லா கோள்களும் உருண்டையாக அந்தரத்தில் மிதக்குதுன்னாரு. அதுக்கப்புறம் காப்பர்னிக்கஸ் வந்து அதை கொஞ்சம் மாற்றி உருண்டையாகவும் இருக்குது, அந்தரத்துலையும் மிதக்குது, ஆனால் பூமி நடுவில் இல்லை, சூரியன் தான் நடுவில் இருக்குது, மற்றெல்லாம் சுற்றுது அப்படின்னு சொல்லி தான் மாற்றி கண்டுபிடிச்சாங்க. ஆனால் நம்ம தமிழர்கள் அந்த காலத்திலே கண்டுபிடிச்சிட்டாங்க சூரியன் தான் நடுவில் இருக்குன்னு. இது அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டே வருவேன். பட்டினப்பாலையில் ஒரு லைன் வருங்க, லைன் வரும் அப்படின்னு சொல்லி 67வது லைன் அது. அந்த லைன் என்ன சொல்லும் அப்படின்னா, நாள் மீனை சுற்றி வரும் கோள் மீன்கள் போல அப்படின்னே லைன் வரும். நாள் மீன்னா சூரியன், அவங்க எல்லாத்தையுமே விண்மீன் தானே சொல்கிறாங்க. நாள் மீனை சுற்றி வரும் கோள் மீன்கள் போல ஆசிரியரை சுற்றி சுற்றி வந்து மாணவர்கள் குத்து சண்டை கற்றுக்கிட்டாங்க, குத்து சண்டையோ ஏதோ ஒரு சண்டை பயிற்சியில் ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்லி பட்டினப்பாலையில் வரும். நம்ம தமிழில் அப்போவே சொல்லிட்டாங்க, சூரியன் தான் நடுவில் இருக்குது, கோள் மீன்கள் அதை சுற்றி வருதுன்னு. ஐயருங்க தான் வந்து என்ன நம்மகிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க, பூமி நடுவில் இருக்குது, மற்ற கோள்கள்லாம் சுற்றி வருது, நீ நடுவில் இருக்கிற, அதை வச்சு கணக்கு போட்டோம்னா இப்படி இப்படி அஃபெக்ட் பண்ணும், ஒன்றுக்கு ஒன்று இது பண்ணணும். இவர் அதுக்காக தனியாக புக்கே எழுதியிருக்கிறார், அஸ்ட்ராலஜி is a fraud அப்படின்னு சொல்லி இவர் புக்கே எழுதியிருக்காருன்னு வச்சிங்களேன். இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 புத்தகம் எழுதியிருக்கார், ஒன்று ரெண்டுலாம் எழுதலை, 200 புக்கு எழுதியிருக்கிறாரு. அதில் நமக்கு கிடைச்சது ஒரு 40 புக்கு தான் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த புத்தகங்களோட பட்டியல்லாம் நீங்களே கூட தேடி பார்க்கலாம். அல் ஹசீன் அப்படின்றத இந்த ஆப்டிக்ஸோட ஒளியியல் தத்துவத்தோட தந்தை இவர் தான். அப்புறம் வழக்கமான புத்தகம் வாங்கும் நேரம் வந்துவிட்டது. தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்கள் 6 பகுதிகள் உள்ளன. என்ன சார் இவ்வளோ புக்கு வாங்க சொல்கிறீங்கன்னு கேட்காதீங்க. அல் ஹசீன் பாருங்கள், 200 புக்கு எழுதி வச்சிருக்கிறாரு, வெறும் 40 தான் நமக்கு கிடைச்சிருக்கு. என்னால் 200 புக்கெலாம் எழுதுகிற அளவுக்குலாம் நம்மக்கிட்ட நாலேஜ் கிடையாதுன்னு வைங்க. ஸோ நம்மளால் முடிஞ்சதை எழுதி வைக்கிறோம். அதாவது இந்த வீடியோக்களில் சொல்லக்கூடிய செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 60-70% தான் சொல்ல முடியும், மிச்சத்தை அந்த 20 நிமிஷத்துக்குள்ளே. இல்லைன்னா இந்த ஒரு அல் ஹசீனை பற்றியே ஒரு 10 வீடியோ போடலாம், போட்டுக்கிட்டே போயிட்டே இருந்தோம்னு வச்சிங்களேன், அது ஏதோ சயின்ஸ் கிளாஸ் எடுக்கிற மாதிரி ஆகிடும். அது ஒரு காரணம். இன்னொன்று வந்து வேறு செய்திகளை பற்றி பேச முடியாது. ஸோ இந்த வீடியோவில் விடுபட்ட செய்திகளும் இந்த புத்தகங்களில் இருக்கும். அதான் வீடியோ பார்த்துட்டோமே சார், அப்புறம் எதுக்கு சார் புக்கு அப்படின்னு நினைக்கலாம். வீடியோவில் வந்து மேலோட்டமாக சொல்லப்பட்ட செய்திகள் புத்தகத்தில் இன்னும் விரிவாக சொல்லப்பட்டிருக்கும். அதனால் புத்தகம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கும் பயன். மாதம் மாதம் 500 ரூபா 1000 ரூபா கொடுத்துலாம் வாங்க முடியுமா சார்? மாதம் மாதம் 1000 ரூபா கொடுத்து படம்லாம் பார்க்குறோம்ல சார் அப்படின்னு நினச்சிக்கிங்க. என்டர்டெயின்மெண்ட்டுக்கே மாதம் 1000 ரூபா 2000 ரூபா செலவு பண்ணும்போது அறிவை வளர்த்து கொள்வதற்கு மாதம் ஒரு 500 ரூபா 1000 ரூபா செலவு பண்ணுறது தப்பு இல்லைன்றது என்னுடைய கருத்து. அது உங்கள் புக்குன்றதுக்காக நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நான் என்னோடய புக்குன்றதுக்காக சொல்ல, நான் பொதுவாகவே புத்தகங்களுக்கு மாதம் நானே 2000 ரூபாய் செலவு பண்ணுவேன்.
எப்படியாவது படிச்சிருவேன்னு வச்சிங்களா. மாதம் எப்படி ஒரு 2000 ரூபாய்க்கு புக்கு வாங்கி இன்றைக்கும் வாங்கிட்டு தான் இருக்கிறேன்னு வைங்க, வாங்கி படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். படிக்காமல் நான் வந்து உங்களுக்கு எதுவும் சொல்ல முடியாது. நான் உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா நான் படிச்சிருந்தால் தான் சொல்ல முடியும். இல்லைன்னா ஆன்மீகம்னா சொல்லுங்கள், படிக்கவே வேணாம். எதுவுமே படிக்காமல் அடித்து விடலாம் இஷ்டத்துக்கு. நீ உன்னை பார், உனக்கு உள்ளே பார், உள்ளுக்கு உள்ளே உள்ளே போய் பார், அங்கே ஒரு ஒளி தெரியும், அப்படி இப்படின்னு எதையா அடிச்சு விடலான்னு வைங்களேன். இது நம்ம பேசுறதெல்லாம் ஆன்மீகம் கிடையாது, அறிவு சார்ந்த விஷயங்கள். படித்தாதான் பேச முடியும். அதே மாதிரி நீங்களும் வாங்கி படித்தால் உங்கள் அறிவு தேடல் விரிவடையும். தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்கள் 6 பகுதிகளும் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். அடுத்த எபிசோடில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.